இப்ப இந்த மியூச்சுவல் ஃபண்டோட ரிஸ்க் அண்ட் மித் என்னன்றத பார்க்கலாம். எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்லயும் இருக்கிற மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் ரிஸ்க்ன்றது இருக்கதாங்க செய்யுது. அது மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்து. பொதுவா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பத்தி நான் கேட்கிற ரெண்டு மித் என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பணக்காரங்களால மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு. இந்த வீடியோவை நீங்க ஆரம்பத்துல இருந்து பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா SIP plan மூலமா நம்ம மாசம் மாசம் வெறும் 500 ரூபாயில இருந்து கூட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். அதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்றது பணக்காரங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றது சுத்தமான பொய். யாரு வேணாலும் இதுல இன்வெஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது நான் அதிகமா கேட்கிற மித் என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ன்றது ரொம்பவே ரிஸ்கானது அப்படின்னு. பொதுவா நம்ம சொல்லிட முடியாது. நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ரிஸ்க்ன்றது இருக்கதான் செய்யுது. ஹை ரிஸ்கான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா உங்களுக்கு ஹையர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். லோ ரிஸ்கான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா உங்களுக்கு லோ ரிட்டர்ன்ஸ் தான் கிடைக்கும். இல்ல நான் ரொம்ப சேஃபாவே போயிடுறேன் அப்படின்னா நீங்க டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்கு போகலாம். அங்க கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அது ரொம்பவே சேஃபா இருக்கும்.